வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வீட்டில் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். விஜய் வீட்டின் மொட்டை மாடியில் இருந்த மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞரால் தற்பொழுது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. நீலாங்கரை போலீசார் தற்பொழுது அந்த இளைஞர் ஒப்படைக்கப்பட்டு தற்பொழுது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வீட்டின் பின்பக்க பகுதியில் இருந்து வீட்டின் மீது ஏறியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நீலாங்கரை போலீசார், ஒய்பிரிவு போலீசார் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சென்னை ECR சாலையில் நீலாங்கரை ஈஸ்வரர் நகர் பகுதியில் வசித்து வருகிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். இந்த பகுதியில் சாலை இருபுறங்களிலும் 24 மணி நேரமும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு போலீசார் சுழற்சி முறையில் வழங்கி வருகின்றனர். இவ்வளவு பாதுகாப்புகளையும் மீறி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வீட்டில் மொட்டை மாடியில் இளைஞர் ஒருவர் அமர்ந்திருப்பதாக பார்த்தோமேனால் மாடியில் நடைபயிற்சி செல்லும் பொழுது அவர் பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். உடனடியாக பணி செய்யும் ஊழியர்களை பார்த்தோமேனால் அந்த இளைஞரை பிடித்து கொடுத்திருக்கிறார். விசாரணை நடத்தியதில் அந்த இளைஞர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று தெரிய வந்ததை அடுத்து தற்பொழுது கீழ்ப்பாக்கத்தில் அவர் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு நீலாங்கரை போலீசார் தவெக தலைவர் விஜய் வீட்டின் மொட்டை மாடியில் இருந்த நபரை கைது செய்து தற்பொழுது அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்ட பொழுது அவர் மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் என்பதும் மதுராந்தகம் வன்னியர் தெருவை சேர்ந்த ராஜா என்பவரது மகன் அருண் என்பதும் தெரிய வந்தது. வேளச்சேரியில் உள்ள அவரது சித்தி வீட்டில் வசித்து வருவதும் தெரிய வந்தது. இவ்வளவு பாதுகாப்புகளையும் மீறி விஜய் வீட்டின் மொட்டை மாடியில் அவர் எப்படி சென்றார், என்ன கிழமையில் சென்றார், யார் கண்ணிலும் படாமல் எப்படி சென்றார் என்பது குறித்து தொடர் விசாரணையில் நீலாங்கரை போலீசார் மற்றும் ஓய்ப்பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தவெக தலைவர் விஜய் வீட்டிற்குள் மதுராந்தகம் பகுதியை சேர்ந்த அருண் என்ற வாலிபர் புகுந்த நிலையில் வெடிகுண்டு ஏதேனும் வைத்துள்ளாரா என்ற கோணத்தில் ஓய்ப்பிரிவு போலீசார் சோதனை செய்ய அறிவுறுத்தியதன் அடிப்படையில் சென்னை எழும்பூரில் உள்ள ஆய்வாளர் சேகர் தலைமையிலான வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் விஜய் வீட்டில் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வீட்டில் ஒரு நபர் ஒருவர் நுழைந்தது தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது போன்ற அரசியல் கட்சி தலைவர்களின் வீடுகளுக்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து விஜய் அவர்களை பார்ப்பதற்கு நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்கும் அதே போன்று அவருடைய அந்த அலுவலகத்திற்கும் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு தொண்டர்கள், இளைஞர்கள் வருவது வழக்கம். ஆனாலுமே கூட அவரை பார்க்க முடியாட்டில் திரும்பி சென்று விடுவது வழக்கம். ஆனால் ஒரு இளைஞர் எப்படி அவருடைய வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்றார் என்ற கோணத்தில் தற்பொழுது விசாரணை துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. உடனடியாக வெடிகுண்டு ஏதேனும் வைக்கப்பட்டிருக்கிறதா என்றும் தற்பொழுது மோப்பநாய் போலீசார் உதவியுடன் சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்பொழுது இவ்வளவு பாதுகாப்பையும் மீறி உள்ளே நுழைந்த நபர் யார் என்ற விசாரணை முழு கோணத்தில் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது.